வணக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடகராசி சனிப்பெயர்ச்சி பலன்கள் கடகம்னாலே ஒரு அற்புதமான ராசிங்க குரு உச்சம் கூடிய ராசி எதுனா கடகம்தான் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி பிறந்த ராசி கடகம் கடகம்தான் பொதுவா இந்த கடக ராசிக்கு பார்த்தீங்கன்னா நீதி நேர்மை மிக்க ஒரு ராசி அரசியல் ஆதிக்கம் உடையவர்கள் பெரும்பாலான பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தோல்வியை சந்திக்காத லக்கணமும் ராசியும் பார்த்திங்கன்னா இந்த கடகராசிலேயும் உண்டு தான் சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா அந்த விதி விலக்கு நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தில் தோல்வியே அப்படின்றவங்களாம் இல்லை விதி விலக்கு சுய ஜாதகத்துலேயும் சில அமைப்புகள் பிரகாரம் அந்த வெற்றியை தொடர்ந்து தந்துகிண்டே இருக்கும் ஆனால் இது வரைக்கும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட பலன்களை தந்தது அப்படின்னா விரயம் தான் சொல்லணும் விரயம் ஒரு பக்கம்னாலும் மன உளைச்சல் ஒரு பக்கம் மன உளைச்சல் தான் ஒரு பக்கம் இருக்குதுன்னா குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கல்கள் பிரச்சனைகள் இல்லாத பழியெல்லாம் விழும் இயற்கை தடை விதிக்கும் செய்யாத தவறுக்கு மனம் வருந்தனும் குடும்பத்தில் மன நிம்மதி சீர்கெடுக்கும் உற்றார் உறவு சிறப்பு தராமல் போகிறதில் எல்லா காலமும் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரர்களுக்கு தான் சொல்லுவேன் அவ்வளவு நல்ல வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு காலம் யாரே ரொம்ப இடர்பாடுகளை தந்திருக்கும் அப்படின்னம்னா இந்த கடகராசிக்காரர்களாம் சரி எப்படி தான் இருக்கும் இதுக்கப்புறமாவது பலன் ஏதாவது முன்னேற்றமான சூழ்நிலை இனிமையாவது வராதா அப்படின்னு நினைக்க வரவங்களுக்கு இந்த கடகராசி நிச்சயமாக நல்ல ஒரு பலனை தான் தரப்போகிறார் என்ன காரணம் பாக்கிய சனி உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய சனி இதுவரைக்கும் இருந்த அட்டமச்சனி இப்போ விலகுது அப்போ இனிமேயாவது நல்லா இருக்குமா உண்மையை சொல்லணும்னா என்ன செய்யலாம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பார்த்தீங்கன்னா நிறையா பேர் சொல்லுவாங்க கடகத்துக்கு அற்புதமான பலன் நான் என்ன சொல்கிறேன் கடகத்துக்கு கவனமாக இருக்கக்கூடிய பலன் தான் தேவையில்லாத வாக்கை விடாதீங்க உங்களால் முடியுன்னா வாக்கு கொடுங்க உங்களால் முடியல அப்படின்னா அதுலேருந்து பின்வாங்கிக்கோங்க நிறைய பொருள் செலவு சுப விரயங்கள் கூறிய விஷயமெல்லாம் இந்த கடகராசிக்கு உண்டு என்ன காரணம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மார்ச் மாதம் வாக்கிய ரீதியான பஞ்சாங்கத்தில் பார்த்திங்கன்னா சனி பயிற்சி அப்போ இந்த ஒரு வருஷம் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு சனி திருக்கணித பிரகாரம் பார்த்திங்கன்னா சனீஸ்வர பகவான் சிம்மத்துக்கு வராரு அப்போ இந்த கடகராசிக்கு இதுவரையில் இருந்த ச குரு பகவானோ இப்போ பதினோராம் இடத்துல இருக்குது அப்போ என்னது விட்டதோ கூட தொட்டதோ ஏதோ கூடவோ குறைச்சலோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொஞ்சம் சுமூகமான ஒரு பலனை தான் தந்திருக்கும் ஒரு ஆறு மாதத்துக்கு சொல்லிக்கலாம் அப்போ இனிமேல் என்னென்னா பன்னெண்டாம் இடத்துல மே மாதத்துக்கு பிறகு குருவும் வராரு பன்னெண்டாம் மாதத்துக்கு பிறகு சாரி பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றார் அப்போ பன்னெண்டாம் இடத்துக்கு வரும்பொழுது குரு பகவான் உங்களுக்கு எந்த மாதிரியான நற்பலன்களை தருகிறார் அப்படின்னா உங்களுடைய நாலாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடம் Mak, dulu அப்ப துலாமை பார்க்கும் பொழுது என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னா வீடு வாசல் அமையக்கூடியது சுப விரயத்திற்குரியது இது வரைக்கும் ஏற்கனவே வீடு இல்லாதவர்களுக்கு அரசு தொகுப்பு வீடோ அல்லது உங்களிடம் உள்ள வீடோ சுப வீடோ ஏதோ ஒன்று நல்ல விஷயமா கிடைக்கும் பயப்பட வேண்டாம் இந்த கடக ராசிக்காரர்களுக்கு சுப விரயம் கூடியது பலன்தான் அதிகமா இருக்கு மாணவர்களுக்கு நிறைந்த ஒரு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்களுடன் கூடிய வெற்றியை கிடைச்சனும் புதுசாக வேலை தேடங்களுக்கும் வேலையும் பணி நியமன ஆணையம் கிடைச்சிரு இவர்கள் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அரசு வேலைக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்களேன் ரொம்ப நல்ல ஒரு பலனை தான் தரும் சொல்லுவாங்க குரு பகவான் ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்போது பதினொன்றில் தாங்க அந்த வந்தால் தானங்க ஒரு சுபத்தை கொடுக்கும்னு கடகராசிக்காரர்களுக்கு எப்போவுமே பார்த்திங்கன்னா முயற்சி பண்ணாங்கனாலே வெட்டுட்டு கிளிக் ஆகிடும் டக்குன்னு கடுமையான முயற்சி பண்ணங்கனாலே டக்குன்னு வந்து கிளிக் ஆகிடும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை உங்களை பொறுத்த வரைக்கும் மீனத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார் பதினோராம் இடத்தையும் அங்க சனீஸ்வர பகவான் பார்வை செய்யற பொழுது லாபத்தையும் கொடுப்பார் இல்லையா அப்ப வந்து ஒன்பதாம் இடத்துல சனி வரும்போது தந்தை வழியில் வரக்கூடிய சொத்து பிள்ளைக்கு கிடைக்கும் அப்பா கிட்டே போட்டு வம்பு வழக்குலாம் வேண்டாம் நியாயமாக கிட்ட போயிட்டு எனக்கு வீடு இல்லை எனக்கு பிரித்து கொடுன்னு அவர்கிட்ட அன்பாக கேட்டாலே போதும் அவர் காலத்துக்கு பிறகோ இல்லாத காலத்துக்கு முன்னாடியே உங்களுக்குரியவை தொழில் சாணத்தை கிடச்சிடும் சொத்து சொகங்களும் அமைச்சும் கொடுத்துடும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை எப்போ பூர்வீக சொத்து பிரச்சனை இருந்தாலும் முடிவுக்கு வந்துடும் பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்து வேணும்னாலும் கிடச்சிடும் பதினோராம் இடத்துல வந்தது பார்த்திங்கன்னா தொழில் ஏற்கனவே இருந்த தொழிலை மட்டும் பாருங்கள் லாபத்தையும் கூட்டி கொடுப்பார் சொல்றாரு புதுசா பாத்தீங்கன்னா ஏற்கனவே நடந்துகிட்டு கொண்டு இருந்த தொழில புதுசா சப்ஸ்டியூட்டான ஒரு தொழிலையும் போடுவீங்க ஏற்கனவே நடந்த தொழில கூட்ட இன்னொரு தொழிலையும் போடுவீங்க அதுல வந்து கூட்டு தொழிலையும் கொஞ்சம் இந்த கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த கூட்டு தொழில கொஞ்சம் கவனமா இருக்கணும் நண்பர்கள்ட்டும் தேவையில்லாம வாக்குவாதம் விவாதம் வேண்டாம் பார்ட்னர்ஷிப்ல கவனமா இருக்கணும் உங்களுடைய குடும்பத்தை மட்டும் நீங்க பார்க்கணும் கடகராசிக்காரர்களுக்கு அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னா பூச நட்சத்திரம் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி பிறந்த நட்சத்திரம் தான் அற்புதமான நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான காலமே இதுதான் அதே போல வந்து சிலவங்க பாத்தீங்கன்னா மனைவிக்கு வேலைக்காக ட்ரை பண்ணவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடச்சிடும் பிள்ளைகள் வழியிலும் மாணவர்களுக்கு அதிக மதிப்பெண் கூடிய தேர்ச்சி அதே போல் மருத்துவம் சார்ந்த பணிகளுக்குரிய ஆணை மருத்துவம் மருத்துவ படிப்புக்கானது மேல் படிப்புக்கானது வெளியிடம் வெளிநாட்டுக்குரிய உயர்வு எல்லாமே இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிக்கு பிறகு கிடைக்கும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வெளிநாட்டுக்கு போகணுன்னு நினைக்கிறீங்களா கொஞ்சம் கவனத்தை மட்டும் தயவு செஞ்சு பார்த்துக்கோங்க ப்ராப்பர் த்ரோத் ப்ராப்பர் சேனல் அதாவது ச சட்ட ரீதியாகவும் கரெக்டாகவும் ஒரு நம்பிக்கை முழு அதாவது முழு நம்பிக்கை உடைய நபர்களாக இருந்தால் மட்டும் இந்த வெளியிடம் வெளிநாட்டுக்கு போகிறத வச்சுக்கோங்க ஏன்னா வந்து பணத்திலும் பண விஷயத்திலும் கவனமாக இருக்கணும் கடகராசிக்காரர்கள் எப்போ நல்லா நடக்கும்ன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு தான் ஆனால் தொழிலை ஏற்கனவே தொழிலை பாருங்கள் உத்தியோகத்தை பாருங்கள் தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் இருந்தால் விட்டு கடக கடகராசிக்காரர்களுக்கு என்ன காரணம் அப்படின்னா ஒன்பதாம் இடத்துல வரக்கூடிய பாக்கியசனி அதே நேரத்தில் மூன்றாம் இடத்தையும் அவர் லாபத்து லாப பார்வையும் பார்வை செய்கிறது மிக சிறப்பு அதே நேரத்தில் அந்த மிதுனத்தையும் பார்வை செய்வார் அப்போ என்ன ஆகும் அப்படின்னா வயிறு முதுகு முட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அது யாருக்கு அப்படின்னா இந்த ஐம்பத்தஞ்சு வயதுக்கு பிறகு பிறகு உள்ளவர்களுக்கு இந்த வயிறு முதுகு முட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் கணையம் சிறுநீர் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளமும் வரும் அந்த விஷயத்தில் தேவையில்லாத பழக்க வழக்கம் இருந்தால் தயவு செஞ்சு விட்டு ஒழிச்சிடணும் தேவையில்லாத பழக்க வழக்கம் இருந்தாலும் இப்பயே நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கினால எதிர்காலமே அற்புதமாக இருக்கும் தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் தயவு செய்து வேண்டாம் ஏன்னால் இப்போ வந்து நீங்கள் அறுவடை செய்யக்கூடியது உங்கள் வேலை பார்த்து இனிமே தான் வரக்கூடிய லாபங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் வாழ்க்கைக்குரிய சூழ்நிலைகள் எல்லாமே கிடைக்க போகுது இப்போ கிடைக்க வேண்டிய நேரத்தில் அதை அனுபவிக்கணும் அப்போ அனுபவிக்க வேண்டிய நேரத்தில் நம்மளோட ஆரோக்கியமாக இருக்கணுமா இல்லையா அப்போ உங்களோட ஆரோக்கியத்தில் முக்கியத்துவம் கொடுங்க ஆக மொத்தத்தில் கடக ராசிக்காரர்களுக்கு சாப விமர்சனம்ன்ற மாதிரி இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு அறுபத்தைந்து சதவீதம் நற்பலன்களே சரி இவர்கள் என்னதான் பரிகாரம் செய்யலாம் அப்படின்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரச மரம் அரச மரம் எங்கேயாவது உங்களால் முடிஞ்சா ஆரோ ஏரியோ குளமோ யாருக்கும் பாதிப்பு இல்லாத இடமாக அரசி ஒன்றை நடும் பொழுது இவர்களுக்கு அற்புதமான என்னன்னா குருக்கூடிய தலைவருச்சம் அரச மரம் அங்கே இருக்கக்கூடியது கடகம் குரு உச்சமாகக்கூடியது அப்படின்னு இருக்கும் பொழுது இவர்கள் அரச மரத்தை ஒன்று நட்டு அதை வளர்த்தாலும் சரி அதே வீட்டுக்கு பக்கத்துலலாம் சொல்லல ஆரோ ஏரியோ எங்க வந்து யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாத இடமா பார்த்து ஒன்று நடுங்க தலைவீதியை மாற்றக்கூடிய தலைவருச்சத்துல ஒன்று பார்த்தீங்கன்னா அரச மரம் அரசு போல வாழ்வை கொடுக்கும் சனிக்கிழமல அன்னை மகாலட்சுமி குடியிருக்கக்கூடிய மரம் பார்த்தீங்கன்னா அரச மரம் நிறைய கதைகளை சொல்லுவாங்க அரசனை நம்பி புருஷனை கைவிட்டாங்க அரசு போல வாழ்வாமையும் இந்த தலைவரீதியை மாற்றக்கூடிய தலைவரிச்சத்தில் அரச மரமும் ஒன்று அதனால இந்த கடகராசிக்காரர்கள் அரசன் கண்ணை வந்து ஒன்று வாங்கி நட்டு வளர்த்தாலும் மிக சிறப்பான ஒரு பலன்களை தரும் ஆக மொத்தத்தில் இவர்களுக்கு அற்புதமான ஆண்டா அற்புதமான சனிப்பயிற்சி பலன்கள் இவர்களுக்கு பாக்கிய ஸ்தானத்தில் வர தந்தை வழி வழியில் வரக்கூடிய சொத்துக்கள் இவர்களுக்கு வரும் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் வம்பு வழக்குகள் இருந்தாலும் முடிவுக்கு வரும் ஆக மொத்தத்தில் இந்த கடகராசிக்காரர்களுக்கு அற்புதமான வருஷம் ஆண்டு இந்த சனிப்பெயர்ச்சி ஆண்டு என்பதில் துளி அளவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை வாழ்க ஆனந்தத்துடன்